தமிழ் சினிமாவின் உச்ச நட்சத்திரங்கள் நம் வீடு தேடி வந்த உணர்வை தரும் இந்த மாதிரி கலைஞர்கள் தமிழகத்தில் காலடி வைக்காத கிராமங்களே இல்லை. கடந்த 30 ஆண்டுகளாக இந்த கலைத்தொழிலில் ஈடுபட்டு வருகிறார் வருண் ஈவென்ட்ஸ் நிறுவனர் Rajini Madhavan.
விஜய் சேதுபதி, நாகேஷு, வடிவேலு, விக்ரம், அதுக்கப்புறம் Rajini. பொதுவாகவே லுக்க லைக் அப்படின்னா ஒரு மனிதனைப் போலவே இன்னொரு மனிதன். இப்போ நான் பார்த்தீங்கன்னா Rajini, அவர் Rajini சார் மாதிரியே மேக்கப் போட்டு அவரோட பேச்சு, அவரோட சிரிப்பு, அவரோட ஸ்டைலு, அவரோட டான்ஸு, அவரோட ஸ்பீச்சு, கிட்டத்தட்ட அவர் என்ன பண்ணுறாரோ அவரோட ஜெராக்ஸாக நான் மாறணும். சார் நான் 99ல் வந்து பார்த்தீங்கன்னா டிப்ளமோ படிச்சுட்டு இருந்தேன். அப்போ வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் கோயில் திருவிழா நடத்துவாங்க. ஸ்டேஜில் வந்து டான்ஸ் பண்ணுவாங்க. அப்போ நான் வந்து சான்ஸ் கேட்டு நானும் ஆடுறேங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் ஆடினேன். அப்போது ஒரு 2000ல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நண்பர் ஒருத்தர் என்னை பார்த்துட்டு, நீ வந்து நடிகர் மாதவன் மாதிரியே இருக்கிற, நீ வந்து மாதவன் மாதிரி பாட்டுக்கு முன்னாடி வந்து ஆடு, பின்னாடி ஆடினீன்னா எனக்கு தெரிய மாட்டேன். மேக்கப் போட்டு ஸ்பெக்ஸ் எல்லாம் போட்டு ஒரு கோட்டு போட்டு மாதவன் பாட்டுக்கு முன்னிலை படத்தில் அழகிய தீயங்கிற சாங்கு ஃப்ரண்ட் வந்து ஆடினேன். அப்போ வந்து எல்லோரும் என்னை மாதவன் ஏற்றுக்கிட்டாங்க. அப்படி படிப்படியாக ஒரு 2005 வரைக்கும் மாதவன் பண்ணிகிட்டு இருந்தேன். கால சூழ்நிலையில் மீண்டும் மாதவனாக இருந்தேன்னா அஜித்தா மாறினேன். அப்போ தான் பில்லா படம் ரிலீஸ் ஆச்சு. அவர் வீரம் படத்துலேருந்து ஒயிட் ஹேரில் வந்து வந்தார். ஒயிட் ஹேரில் வந்தோடனே யார் ஒயிட் அடித்தாலும் அது அஜித்தா மாறிடுச்சு. ஸோ என்னோடய மார்க்கெட் டோட்டலாகவே போயிடுச்சு. ஃபீல்டை விட்டு போயிடலான்னு ரொம்ப கலங்கினேன். வறுமை என்னை வந்து வாட்டுச்சு. அப்போ தான் என் தலைவர் ரஜினிங்கிறவன் வந்து எனக்குள்ளே மனசுக்குள்ளே வந்தார். ஒருத்தர் சொன்னார், ரஜினியாக மாறு, அவர் கரண்ட்டில் இருக்கார், you can do it, you will do அப்படின்னாரு.
Rajini Madhavan போன்ற ஒவ்வொரு கலைஞரும் தங்கள் முக வடிவத்திற்கு ஏற்ப அந்த பிரபலமாகவே மாறி வாழ்ந்து வருகின்றனர். ஆடல் பாடல் முதல் சுப நிகழ்ச்சிகள் வரை மாதிரி பிரபலங்களை கிராம மக்கள் ஆவலுடன் வரவேற்று கொண்டாடுவது வழக்கம்.
அதில் நான் ஆடிட்டு இருக்கும்போது நல்லா அப்ளாஸ் ஆடியன்ஸ் மத்தியில், ஏ சூப்பராக பண்ணுறப்ப, அதே மாதிரி பண்ணுறப்ப, அப்படி பண்ண உடனே நம்மளுக்கு ஒரு ஆர்வம் வந்துருச்சு. அப்போ நம்ம இப்படியே பண்ணுவோம்னு சொல்லி தான் அப்போ விக்ரம் கெட்டப்பு ஒன்று ஒன்றா போட ஆரம்பித்தேன். காசி, தூள், மஜா, ஒரு அவர் கெட்டப்பு போட போட எல்லாமே நம்மளுக்கு நல்லா கொஞ்சம் இதாச்சு, செட் ஆச்சு.
ஒரு தொழிலுக்குன்னு இந்த பேக்கை தூக்கிட்டு நான் வெளியில் போகிறப்ப அவரோட பிம்பத்தை மைண்டில் ஏற்றிடணும் சார். பார்த்தீங்கன்னா பாபா B to the A to the அப்படிம்பாரு. அப்போ பார்த்தீங்கன்னா அப்போ வந்து இல்லை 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 அது ஒரு ஆக்ஷன் பண்ணுவார் பார்த்தீங்கன்னா.
தூள் அப்படி அந்த பார்க்குறது, முறைக்கிறது, அது ஈஸியாக பேசலாம். ஒரு சாமி, ரெண்டு சாமி, மூணு, அது ஈஸியாக பேசலாம். நிலா இந்த அவலாஞ்சி
அப்படி அழுவார். சிரிக்கும்போது <laughs> போகடா அப்படி சிரிப்பார். இந்த மாதிரி எல்லாம் அவர் மாதிரி செஞ்சு பழகணும்.
இப்போ ஒரே அந்த அப்போ உள்ள பாட்டவே போட்டோம்னா நம்ம கூப்பிட மாட்டாங்க. புதுசு புதுசாக பண்ணால் தான் எங்களை கூப்பிடுவாங்க. நாங்கள் இப்போ அதுக்கு தக்கன எங்களுக்கு தக்கன நாங்கள் மாற்றிக்கிடுவோம். நாங்கள்
எங்கேயுமே இந்த அளவுக்கு ரியாலிட்டியாக நான் பார்த்ததே இல்லை. இந்த அளவு அவங்க எல்லாமே அதோட ஒரிஜினல் வெர்ஷன் மாதிரியே இருக்காங்க. அவங்க மேக்கப்பாக இருக்கட்டும், அவங்க பாடி ஸ்ட்ரக்சராக இருக்கட்டும், அவங்களோட பாடி லாங்குவேஜாக இருக்கட்டும், எல்லாமே உண்மையான ஆர்டிஸ்ட் மாதிரியே இருந்துச்சு.
மினிமம் ஒரு காஸ்டியூம் 5,000 to 10,000 ஆகும். ஒரு விக்கு வாங்கணும், விக்கு வாங்கினா 10,000 to 15,000 ஆகும். ஒரு விக்கு ஒரு வருஷம் தான் வந்து நிற்கும். ஸோ இயர்லி ஒன்ஸ் நார்மலாகவே பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு குறைஞ்சது ஒரு 50,000 ரூபா இன்வெஸ்ட் பண்ணணும்.
இதுக்கு மேலே உடம்பு ஏற்றவும் முடியாது. மீசை, தாடி எல்லாமே எனக்கு நிறையா இருக்கும். பட் நான் தோற்றத்தில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் எல்லாமே தான் இருந்துகிட்ருக்கிறேன். எனி டைம் இப்படி தான் இருப்போம் நாங்கள். திடீர்னு போன வாரம் கிளம்பி போகிற மாதிரி இருக்கும்.
கலை மீதான ஆர்வத்தில் இந்த துறையில் நுழையும் கலைஞர்கள் சமீப காலங்களில் பல சிக்கல்களை எதிர்கொள்கின்றனர். போலி உருவங்கள் என்பதாலேயே திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்காமலும் வாழ்வாதார பிரச்சனைகளாலும் சிக்கி தவிக்கின்றனர்.
ரசனையெல்லாம் மாறிடுச்சு. இப்போ ஆர்டிஸ்ட் மாதிரியெல்லாம் ஒரு சில பேர் தான் விரும்புகிறாங்க. பெரும்பாலும் ஆபாச நடனத்தை விரும்புகிறாங்க. ஒரு 5 பசங்க 5 பொண்ணுங்க, 10 பசங்க 10 பொண்ணுங்க, இது இருந்தால் போதும். முன்னெல்லாம் ஒரு 10 ஆர்டிஸ்ட் இருப்பாங்க. இப்போல்லாம் ஒரு ஆர்டிஸ்ட் இருக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. அது இல்லாமல் கூட பண்ணிடுறாங்க.
வெளியில் விட சொல்லிக்கலாம், எனக்கு 10,000 கிடைக்கிது, 20,000 கிடைக்கிது, 50,000 கிடைக்கிது, லட்சம் கிடைக்குதுன்னு சொல்லலாம். உண்மையாலுமே இன்றைக்கி வந்து ஒரு மேடை கலைஞன் மேக்கப் போட்டு ஒரு லுக்கலைக் நடிகன் வந்து மேடை ஏறினா அவனுக்கு சராசரி வருமானம் 3,000 ரூபா தான். இப்போ இந்த மாதிரி கோயில் நிகழ்ச்சி, திருவிழா நிகழ்ச்சியெல்லாம் போகிறப்ப மழை வந்துட்டால் பணம் கிடைக்காது. ஒரு வன்முறை ஏதோ ஒரு கலவரம் நடந்துட்டால் காசு கிடைக்காது. அதுக்கப்புறம் ஒரு சில காரணத்தினால நல்லா இருந்தாலுமே ஊர்க்காரங்க வந்து நிகழ்ச்சி பிடிக்கலன்னு சொல்லிட்டு வேணே பணம் கொடுக்க மாட்டாங்க. ஸோ நிகழ்ச்சி அங்கே போய் நடந்து காசை வாங்கி வீட்டுக்கு வந்து மனைவி கையில் கொடுக்குற வரைக்கும் கத்தி மேலே நடக்கிற மாதிரி தான் சார்.
உங்கள் வீட்டில் சொல்லுவாங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைம்மா, என்னை பார்த்து வடிவேல் சார் பார்த்து 10 பேர் செய்கிறாங்களா, அந்த வடிவேல் சாரை ஞாபகப்படுத்துறது நான் ஒரு அதில் ஒரு அங்கமாக இருக்கிறனால எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம சாப்பிட்றத கொஞ்சம் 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 பிள்ளைகளை படிக்க வைக்கலாம். நான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைகளாம் காலேஜ் படிக்கும்போது, ஸ்கூல் படிக்கும்போது பார்த்திங்கன்னா ஃபீஸ் கட்ட முடியாமல் போயிருக்கும். ஃபீஸ் கட்ட முடியாத போது வெளியே நிற்க வைப்பாங்க. இப்போல்லாம் நான் எத்தனையோ தடவை நினச்சி அழுதுருக்கிறேன். இப்பயுமே அழுவ வச்சு வருது.
எல்லா கலைஞர்களும் சந்திக்கும் அதே பிரச்சனைகளை இவர்கள் சந்தித்தாலும் இன்றைய காலகட்டத்தில் சமூக ஊடகங்கள் இந்த மாதிரி கலைஞர்களுக்கு பெரும் நம்பிக்கையாக இருக்கின்றன. இவர்களுடைய காணொலிகளை பார்க்கும் இணையவாசிகள் நேரடியாக இவர்களை தொடர்பு கொண்டு தங்கள் சுப நிகழ்ச்சிகளுக்கு அழைக்கின்றனர்.
எங்களுக்கு டேட்டு கொடுக்குறவங்க, ப்ரோக்ராம் கொடுக்குறவங்க எங்களை வச்சு அதிகமாக பேசுவாங்க. ஆனால் எங்களுக்கு கொடுக்குறது அதில் பாதியில் கட் பண்ணி கொடுத்துருவாங்க. நாங்கள் சோசியல் மீடியாவில் வீடியோ போட்டு நம்பர் போட்டு ரீச் ஆகிறதுனால மக்கள்கிட்டயும் நேரடியாக போயிடுறோம். ஸோ சோசியல் மீடியா தான் எங்களுக்கு வருமானத்தை அதிகரித்து கொடுத்துருக்குது.
ஒரு சாமி, ரெண்டு சாமி, மூணு சாமி, நாலு சாமி, அஞ்சு சாமி, ஆறு சாமி. அவமானங்கள் இல்லாமல் எந்த ஒரு பெரிய இடத்த அடையவே முடியாது. அவமானங்கள் தான் முக்கியம். அவமானங்கள் வச்சு தான் நம்ம அடுத்த அளவுக்கு போக முடியும். இது நம்ம போய் ஒரு ஆடி பாடி மக்கள் ஆடியன்ஸ் மத்தியில் ஒரு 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 பேருன்னு ஒரு கைதட்டு அப்படிங்கும்போது அது ஒரு என்ஜாய் சார். அது ஒரு மனசுக்கு இதாக இருக்கும்.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ராஜபாட்டு ரங்கதுரையில் வந்து சிவாஜி கணேசன் சார் சொல்லியிருப்பார், என்னதான் விடி விடி பட்டினி கிடந்தாலும் ராத்திரியில் ராஜா வேஷம் போட்டு ஆடுறதுல கிடைக்கக்கூடிய ஒரு சந்தோஷம் எதில் இல்லைன்னு சொல்லுவார். அந்த மாதிரி என்னதான் மனசில் வலி இருந்தாலும் அந்த நமக்கு அந்த ஒரு தேதி கொடுத்து அந்த நிகழ்ச்சிக்கு கூப்பிடும்போது அந்த நிகழ்ச்சியில் போய் பண்ணும்போது இருக்கிற நம்மளுடைய சங்கடங்கள்லாம் அது மறைஞ்சு போயிடுது.